ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். மூன்றாம் திருவந்தாதி பற்றிய சிறு குறிப்பு. பேயாழ்வார் பாடியுள்ள மூன்றாம் திருவந்தாதி 4000 திவ்ய பிரபந்த பாசுர தொகுப்பில் இயற்பாவில் அமைய பெற்றிருக்கிறது. முதலாழ்வார்கள் இருவர் விளக்கேற்ற பேயாழ்வார் திருமாலை வழிபட்டு திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் இன்று என்று தொடங்கி திருமால்தான் மருந்தும் பொருளும் அமுதமும் என்றும் வலம் புரிந்த வான் சங்கம் கொண்டானை ஓதினால் தேசும் திரளும் திருவும் உருவமும் மாசில்லாத குடிப்பிறப்பும் மற்ற நலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றும் பாடுகிறார். இவ்வாழ்வார் திருமால் பெருமைகளையும் திருமால் உறையும் திருப்பதிகளை குறித்தும் திருமாலின் அருஞ்செயல்களை வியந்தும் பாராட்டியும் பாடியுள்ளார். இந்த பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த சிறந்ததொரு விரிவுரையும் அப்பிள்ளை அருளிய உரையும் அமைய பெற்றுள்ளது. மூன்றாம் திருவந்தாதிக்கு அமைந்துள்ள தனியன். சீராரும் மாடத் திருக்கோவலூர் அதனுள் காரார் கருமுகிலை காண புக்கு ஓரா திருக்கண்டே நென்னுரைத்த சீரான் கழலே உரை கண்டாய் நெஞ்சே உகந்து என்று குருகை காவலப்பன் பேயாழ்வாரையும் இத்திருவந்தாதியின் பெருமையையும் பாடிப் பரவுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.